கடவுளின் அருளால் தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இப்போ வந்திருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி 12 ஆண்டுகளுக்கு பிறகு மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மாறி இருக்கிறாரு. இதன் காரணமா நமக்கு எந்தெந்த மாதிரியான அற்புதமான பலன்கள் நிகழப்போகுது அப்படிங்கிறத நம்ம சேனல்ல ஆல்ரெடி பதிவு பண்ணியிருக்கோம். பார்த்துருந்தீங்க அப்படின்னாக்க நன்றிங்க. பார்க்காத அன்பர்களாக இருந்தீங்கன்னாக்க சேனல்ல வீடியோஸ் இருக்கு, நிச்சயமா பார்த்து இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இந்த மாதிரியான அற்புதமான பலன்களை கொடுத்துருக்குங்கிறதை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதத்துடைய தொடக்கத்துல 1ஆம் தேதியே நடந்திருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதத்துல இன்னும் சில கிரக பெயர்ச்சிகள் நடைபெற போகுதுங்க. அந்த விதத்துல புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் இந்த 3 கிரகங்களுடைய பெயர்ச்சி நடைபெற போகுது. இவர்களுடைய பெயர்ச்சி பொதுவா நம்முடைய எல்லாருக்குமே குடும்பம், தொழில், வியாபாரம் இதை எல்லாத்தையும் மாத்தக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்குங்க. இதன் காரணமா யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டமான பலன் கிடைக்க போகுது அதை தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மே மாதத்துல 3 கிரக பெயர்ச்சி நடக்க போகுதுன்னு நான் சொன்னேன். அது எந்தெந்த தேதியில எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க அதையும் தெளிவா பார்க்கலாங்களா? மே மாதத்துடைய முதல் நாளாக இருக்கக்கூடிய மே 1ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரு. அடுத்ததா வரக்கூடிய மே மாதம் 10ஆம் தேதி மேஷ ராசிக்கு புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்ததா மே 14ஆம் தேதி சூரிய பகவான் மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு மாற போறாரு. இவரை தொடர்ந்து மே 19ஆம் தேதி ரிஷபத்திற்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி, அவர் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் தான் ரிஷப ராசிக்கு அதிபதி இல்லையா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய இடத்துக்கு அதிபதியாக சஞ்சரிக்க இருக்காருங்க. இவரை தொடர்ந்து மே மாதத்தினுடைய இறுதி நாளாக இருக்கக்கூடிய மே 31ஆம் தேதி புதன் பகவான், புத்திக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் பகவான் ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சினால எந்தெந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் ஜொலிக்கும் அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். அந்த வகையில சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வளர்ச்சி மிகுந்த மாதமாக திகழ போகுதுங்க. பொருளாதாரத்தை வச்சு பார்க்குறப்ப கூட நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு பண வரவு ஏற்பட போகுதுங்க. குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நீங்க விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் அந்த பிரச்சனைகள்ல இருந்து தப்பித்து கொள்ளலாங்க. புதிதாக எந்த ஒரு பொருளையும் வாங்காமல் தள்ளி போடுவது ரொம்பவே நல்லது.
ஏன்னா ஒரு பொருளை நம்ம வாங்கணும் அப்படின்னாக்கா ஒண்ணு கடன் வாங்கணும், இல்ல கையிருப்புல வச்சிருக்கக்கூடிய சேமிப்பை கரைச்சி தான் வாங்க வேண்டியது இருக்கும். ஆனா கையிருப்பு அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய எதிர்கால தேவைக்காக வச்சிருக்கோம், ஏன்னா அவசர உதவிக்காண்டி வச்சிருப்போம். ஸோ அதை நம்ம வந்து பொருள் வாங்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு நல்லதா கெட்டதாங்க? நீங்களே யோசிச்சு சொல்லுங்க பார்க்கலாம். கைக்கு மீறின ஒரு பணவரவு வருதுனாக்க உங்களுக்கு தேவையான புதுசா பொருள் ஏதாவது வாங்கலாம், ஓகேங்களா? ஸோ அந்த வகையில தான் நான் சொல்றேன், ஏதாவது புதுசாக பொருள் வாங்கணும் அப்படின்னாக்க ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிங்க. இது தேவைதானா, இது இல்லாமலும் நம்மளால வாழ்க்கையை நடத்த முடியுமா அப்படின்னு யோசிச்சு முடிவெடுத்து வாங்குவது ரொம்பவே நல்லது. அடுத்ததான் முக்கியமா ஏதாவது முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா நிறைய பேர்கிட்ட ஆலோசனை பெற்று அதற்கப்புறமா நீங்க முடிவெடுப்பது ரொம்பவே நல்லது. முக்கியமா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட. அடுத்தா வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை அதிகமாக இருக்குங்க. யாரையும் நம்பி உங்களுடைய வேலையை ஒப்படைக்காமல் நீங்களே செய்யறது உங்களுக்கு நன்மையை தரும். ஒருவேளை ஏதாவது சூழ்நிலை காரணமா உங்களுடைய வேலையை வந்து மத்தவங்க கிட்ட ஒப்படைக்கிறீங்க, சார் இது கொஞ்சம் செஞ்சிருங்களேன், மேடம் இது கொஞ்சம் செஞ்சிருங்களேன், இல்ல வாலண்டியரா அவங்களே ஏன் ரொம்ப கஷ்டப்படுறீங்க கொடுங்களேன் உங்களோட வேலையை நான் கொஞ்சம் பாக்குறேன், இந்த மாதிரி ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னா இத்தனை நாட்களாக நீங்க வாங்கி வச்சிருந்த நன்மதிப்பு எல்லாமே வேலையில கெட்டு போகும். புரியுதுங்களா? அது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்டையும் தேவையில்லாம உங்க பேரை கெடுக்கிறதுக்கான வேலையை அவங்க பார்த்து வச்சிருப்பாங்க. ஸோ இப்போ யோசிச்சு சொல்லுங்க பார்க்கலாம், உங்களுடைய வேலையை நீங்களே செய்யறது உத்தமமா இல்லை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்கிறது உத்தமமா அப்படின்னு. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுடைய ஈடுபாடே இல்லாம பார்த்துக்கோங்க. உங்க வேலையில கண்ணும் கருத்துமா இருங்க. முக்கியமா வந்துட்டு ஏதாவது அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க அரசு சம்பந்தப்பட்ட ஃபைல்களை கையாளுறீங்க அப்படின்னாக்கா அதுல ரொம்பவே கவனமா இருங்க. புரியுதுங்களா? ஏன்னா வேலை நிமித்தம் காரணமாவே நிறைய கண் திருஷ்டிகள் உங்களை சுத்திக்கிட்டு இருக்கு. இந்த விஷயம் உண்மைதான சிம்ம ராசி அன்பர்களே. அடுத்ததான் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு லாபம் கிடைப்பது சற்று சிரமமாக தான் இருக்கும். நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு தான் சொன்னேன். இப்போ ஒரு 100 ரூபா எதிர்பார்த்திருக்கீங்க அப்படின்னாக்க 90 ரூபாய் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, முழுமையா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. புரியுதுங்களா? அதுக்காண்டி வந்துட்டு உங்களோட சுத்தமா லாபமே கிடைக்காது, தொழிலே படுத்துரும் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நெகட்டிவா என்னைக்குமே வந்து சிம்ம ராசி யோசிக்கவே கூடாது. புரிஞ்சுதுங்களா? நாங்களே சொல்றோம் இல்லைங்க இந்த மாசம் அப்படி இருக்கு, இந்த நாள் இப்படி இருக்கு அப்படின்னு நாங்க சொன்னாலும் கூட நீங்க எப்பவுமே பாசிட்டிவா கடவுளுடைய அனுகிரகத்தினால போய்கிட்டே இருங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இப்ப எப்படின்னா அமாவாசை இருட்டுல ஒருத்தர் நடந்து போனாக்கா அவனுக்கு வழி தெரியும்னு சொல்லுவாங்க பத்தியா, அந்த மாதிரி தான். சரிங்களா? எப்பவுமே சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கடவுளுடைய அனுகிரகம் பக்க பலமா இருக்குதுங்க. ஒண்ணுமே இல்லை. நானே உங்ககிட்ட ஒரு விஷயத்த கேட்கிறேன், எவ்வளோ நாட்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனை எல்லாம் தாண்டி வந்திருப்பீங்க, தாண்டி வரதானே செஞ்சீங்க, அப்படியே ஓஞ்சி போயிடல. ஸோ அந்த விதத்துல தாங்க சொல்றேன். அடுத்ததா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் புதுசா ஏதாவது முதலீடு செய்யறத தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில் ரீதியா ஏதாவது புதுசா விரிவுபடுத்துறது, முதலீடு பண்றது, இல்ல கூட்டு தொழில் செய்யறது, இந்த மாதிரி புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாம வழக்கமா இருக்கக்கூடிய தொழிலை செஞ்சீங்கன்னாக்கா சிறப்பான மாதமா இருக்கும். சரிங்களா? இன்னும் சிறப்பாக இருக்க இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானை வழிபாடு செய்வதன் காரணமா சிம்ம ராசி சிறப்பாக வாழ முடியும். சரிங்க, இது வந்து பொதுப்படியா நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? இன்னும் விரிவா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்களா? மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம், இவங்க 3 பேரும் சேர்ந்ததான சிம்ம ராசி. அந்த வகையில மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதம் சுறுசுறுப்பு குறையுங்க. ஒரு மாதிரி ரொம்ப மந்த நிலைக்கு போக மாட்டீங்க. ரொம்ப வேகமா போறவங்க, இப்போ வந்து ஒரு 100ல போறேன் அப்படின்னாக்கா ஒரு 70, 80ல போற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தா இந்த சுறுசுறுப்பு குறையிறதுனால யோகா இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்க மனசை ஈடுபடுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மனநிலை சீராக இருக்குங்க. அடுத்த மக்கள் நலமும் சிறப்பாக இருக்கும். பெற்றோரோட நலத்துல வந்துட்டு அக்கறை காட்டுங்க. கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிறப்பான மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. குறிப்பா சொன்னாக்க இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சங்கீத வித்வான்கள், அதன் காரணமாவே புகழ் ஓங்குங்க. டிவி இந்த மாதிரி மக்கள் தொடர்பு இந்த மாதிரி விஷயங்கள்ல சோசியல் மீடியாக்கள் மூலமாக உங்களுடைய புகழ் உச்சத்துக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதத்துல இருக்குங்க. இன்னும் சிறப்பாக இருக்க சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அடுத்த பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல வெளிநாட்டு பயணம் ஆதாயத்தை தருங்க. ஓரிரு பெரியவர்கள் நீங்க எதிர்பார்த்த வகையில சன்மானம் வழங்குவாங்க. அடுத்தா மருத்துவர்கள், பேராசிரியர்கள், விஞ்ஞானிகள் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் ரொம்பவே ஏத்துதா பார்க்கப்படுதுங்க. அடுத்தா நீங்க இந்த பூஷம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகள்ல ஈடுபடலாம். இதன் காரணமாகவும் நல்ல அனுகூலமான பலன் உண்டு. அடுத்த பொருளாதார சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே செழிப்பாக இருக்க போறீங்க. ஏழைகள் மீது கருணை கொண்டு உதவிகள் செஞ்சீங்க அப்படின்னாக்கா இறைவனுடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைக்குங்க. இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க உங்களால முடிஞ்ச அளவுக்கு. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, உங்களால என்னன்னைக்கெல்லாம் முடியுமோ. என்னோட நிலைமைக்கு நான் ஒரு 10 ரூபா டீ தான் மேடம் வாங்கி கொடுக்க முடியும், தாராளமா செய்யுங்க. உங்களுக்கே தெரியும் இல்ல, அந்த டீ கடையை சுத்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப இல்லாதவங்க இருப்பாங்க இல்லையா, ஒரு டீ கூட 10 ரூபா வாங்கி கொடுக்க முடியாது, ஒரு குழந்தைங்களுக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுக்க முடியும். இந்த மாதிரி ஆட்களுக்கு உதவி செய்யுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அமோகமா இருக்கு. அடுத்த உத்திரம் 1ஆம் பாதம், இந்த மாதம் ஆற்றலும் ஐஸ்வர்யமும் கூடக்கூடிய ஒரு மாதம். ரொம்பவே அற்புதமான மாதம். துணிவும் தன்னம்பிக்கையும் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். அதன் மூலம் எல்லாரும் தயங்கக்கூடிய ஒரு விஷயத்தை செய்து சாதனைகளை செய்வீங்க. அடுத்த மாணவர்களுக்கு உற்சாகமான நாட்கள் இந்த மாதத்துல இருக்க போகுது. வேலை மாற்றம் சம்பந்தமான விஷயங்கள்ல அனுகூலமான பலன் உண்டுங்க. அடுத்த ஊதிய உயர்வுடன் கூடிய பணி மாற்றம் உண்டு இந்த உத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு. ஒருவேளை வெளிநாட்டுல பணி புரியக்கூடிய அன்பர்களாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அரசு அனுகூலம் உண்டுங்க.
அடுத்து சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு புதிய திட்டங்களை செயல்படுத்தி கொள்வதன் மூலம் புதிய புதிய வாய்ப்புகளை நீங்களே உருவாக்கி தொழிலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போறீங்க. அடுத்தவர்கள் எல்லாமே வாய் மீது விரல் வைத்து உங்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு தொழில நல்ல அசுர வளர்ச்சி பெற போறீங்க. ஆக மொத்தத்துல இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நீங்க சிங்க நடை போட்டு வீர தீரமா வெற்றி கொடியை நாட்டிக்கிட்டு நடக்கக்கூடிய ஒரு அமைப்புல அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் விநாயக பெருமானுக்கு அருகம்புல்லால அர்ச்சனை செய்து வழிபட ஏதாவது சின்ன சின்ன தடை தாமதங்கள் உங்களுடைய காரியங்கள் இருக்குனாக்கா அந்த தடைகள் விலகும், செல்வம் சேரும். புரியுதுங்களா? அடுத்ததா உங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் மட்டும்தான் மீதி இருக்கு. வரக்கூடிய 26, 27ஆம் நாட்கள்ல வந்து அதிர்ஷ்டமான நாட்கள் இருக்கு. ஸோ இந்த நாட்களை பயன்படுத்தி இன்னும் சிறப்பான நிறைய நல்ல பலன்களை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேடம், நிறைய நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க, அதெல்லாம் நடக்குமா? நிச்சயமா நடக்கும். கேட்கும் போதே ஒரு மாதிரி ஆனந்தமா தான் இருக்கு. நடந்தா சரிதான் மேடம். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ஜனவரியில இருந்தே வந்து பார்த்தீங்கன்னாக்க நிறைய எதிர்பார்த்துட்டு இருக்கேன். என்னோட வாழ்க்கை இன்னைக்கு மாறுமா நாளைக்கு மாறுமா அப்படின்னு. யாரும் எனக்கு கை கொடுத்து தூக்கி விட ஆட்கள் இல்லை மேடம். என்னுடைய சொந்த முயற்சியில விழுந்து எழுந்து நின்றுட்டு இருக்கேன். அப்படியே கஷ்டப்பட்டு குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு ஏஞ்சி நின்னாலும் பரவாயில்லடா கஷ்டப்பட்டு நம்ம குடும்பத்தை காப்பாத்துறான்ட்டு பெத்தவங்களும் சரி, கூட பிறந்தவங்களும் சரி, கட்டிக்கிட்டவங்களும் சரி, நான் பெத்த பிள்ளைகளும் சரி, என்னோட உழைப்புக்கு சரியான ஒரு மதிப்பு மரியாதை கூட இல்லை மேடம். எவ்வளோ கஷ்டம் என்னோட உடம்புல கூட இருக்கு. என்னோட ஆரோக்கியம் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு தெரியுமா மேடம்? நான் அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு குடும்பத்துக்காண்டி ஓடிக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு பிரயோஜனமே இல்லாத மாதிரி தோணுது மேடம். சில சமயங்களில் என்னடா வாழ்க்கை எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடலான்னு தோணுது. அடுத்த நொடியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பின்னாடி திரும்பி பார்த்தா நம்ம இல்லை அப்படின்னாக்கா நம்ம குடும்பம் எந்த மாதிரி நிலை குலைஞ்சு போகுமோன்னு சொல்லிட்டு யோசிச்சு அப்படியே திரும்பி நிற்கிறேன் மேடம். நீங்கள் என்னமோ சொல்றீங்க சிங்கம் சிம்மம் அப்படி இப்படின்னு கோவம் தாபம், பயங்கரமான கோவம் வரதான் செய்யுது மேடம். ஆனால் இப்போ என்னால் காட்ட முடியல, அவ்வளோ ஆத்திரங்கள் வருது. சிங்கம்ன்றா கண்டிப்பா நான் ஒத்துக்கிறேன் மேடம். என்னோட கர்ஜனைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காட்டு காட்டுனா போதும் என்னோட குடும்பமே சுக்குநூறாயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க என்னை வந்து புரிஞ்சுக்காம நடந்துகிட்டு இருக்காங்க. சுத்தி இருக்கிறவங்களும் அப்படிதான். ஒரு சிங்கம் அப்படின்ற ஒரு தோற்றமே இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கேன் மேடம். நான் இருந்த ஒரு காலத்துல வேற மாதிரி இருந்தேன். ஆனா இப்ப அந்த ஒரு அமைப்பு இல்லை. நீங்க சொல்லும் போது எனக்கு பழைய ஞாபகங்கள் வருது. ஆமா நம்ம அப்படிதானே இருந்தோம் அப்படின்னு. ஆனா எல்லாம் மாறி போச்சு மேடம். இப்ப என்ன செய்யட்டும் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண வேணாம்.
உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கணும். முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமைகள்ல வழிபாடு செய்யுங்க. எனக்கு பெருசா உழைப்பு நான் போடக்கூடாது மேடம், என்னால் முடியல, ரொம்ப வருத்தமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. ஹார்ட் ஒர்க்குக்கு வெற்றி வேணும் அப்படின்னு நினச்சாக்கா வெற்றிவேல் முருகனை வழிபாடு செய்யுங்க. நான் ஸ்மார்ட்டாக வேலை செய்யணும் அப்படின்னாக்கா விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. ஃபஸ்ட்டு லாஜிக்கை புரிஞ்சுக்கோங்க, எந்தெந்த கடவுள்களை எப்படி எப்படி வழிபாடு செய்யணும், அவர்களுடைய வழிபாட்டின் காரணமாக நமக்கு எந்த மாதிரி பலன் அப்படின்ட்டு. ஸோ இந்த இரண்டு வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்க, வெற்றி நிச்சயம்.